எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம லைஃப்ல நம்ம எல்லாரும் சில சமயம் ஒரு மாதிரி ஒரு கண்ணுக்கு தெரியாத சங்கிலியால கட்டப்பட்ட மாதிரி ஃபீல் பண்ணிருப்போம் இல்லையா? முன்னாடி போகணும், ஜெயிக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனா ஏதோ ஒண்ணு நம்மள பிடிச்சு பின்னாடி இழுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அது என்னன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதுதாங்க பயம். நம்ம மனசுக்குள்ள நாமளே கட்டிக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத ஜெயில். இன்னைக்கு அந்த ஜெயில உடைச்சு எப்படி வெளியே வரதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில எப்பவாச்சும் ஒரு பெரிய பிரச்சனை முன்னாடி தனியா நிக்கிற மாதிரி உணர்ந்திருக்கீங்களா? ஒரு பெரிய மலை முன்னாடி நிக்கிற மாதிரியோ, இல்லனா நீச்சலே தெரியாம நடுக்கடல்ல தத்தளிக்கிற மாதிரியோ, இனிமே ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு தோன்ற அந்த ஒரு மொமெண்ட், அதை நீங்க சந்திச்சிருக்கீங்களா? அப்படி ஒரு நிலைமையில நாம என்ன பண்ணுவோம்? வாங்க, இந்த கேள்விக்கான பதில ஒரு சூப்பரான கதை மூலியமா தேடலாம். ஹாரி ஹவுதினி, இந்த பேரை கேட்டாலே ஒரு மாதிரி மிரட்சியா இருக்கும் இல்லையா? இவர் வெறும் ஒரு மேஜிஷியன் மட்டும் கிடையாது, உலகமே கொண்டாடின ஒரு எஸ்கேப் ஆர்டிஸ்ட், அதாவது தப்பிக்கும் கலைஞர். எவ்ளோ பெரிய கைவிலங்குனாலும் சரி, எந்த மாதிரி இரும்பு பூட்டா இருந்தாலும் சரி, சில நிமிஷத்துல அதை ஈஸியா திறந்துட்டு வெளியே வந்துடுவாரு. அவரோட திறமைய பார்த்து உலகமே வாயடைச்சு போச்சு.
அவரோட புகழ கேள்விப்பட்ட ஒரு நாட்டு அரசாங்கம் அவருக்கு ஒரு ஓபன் சேலஞ்ச் விடுறாங்க. அவங்க புதுசா யாராலையும் தப்பிக்கவே முடியாத மாதிரி ஒரு ஹை செக்யூரிட்டி ஜெயில கட்டியிருந்தாங்க. அதோட பூட்டை உலகத்திலேயே பெஸ்ட் எக்ஸ்பர்ட்ஸை வச்சு டிசைன் பண்ணியிருந்தாங்க. உன்னால முடிஞ்சா இதுல இருந்து தப்பிச்சு காட்டு அப்படின்னு ஹவுதினிக்கு சேலஞ்ச் விட்டாங்க. ஹவுதினியும் தன்னோட திறமை மேல அவ்ளோ நம்பிக்கை வச்சு அந்த சவாலை ஏத்துக்கிட்டாரு.
எப்பவும் போல ஒரு சின்ன சிரிப்போட அந்த ஜெயில் ரூம்குள்ள போறாரு ஹவுதினி. கதவு சத்தம் போட்டு சாத்தப்படுது. உடனே தன்னோட கோட் பாக்கெட்ல மறைச்சு வச்சிருந்த ஒரு சின்ன கம்பியை எடுத்து அந்த பூட்டை திறக்க ட்ரை பண்றாரு. நிமிஷங்கள் ஓடுது. 10 நிமிஷம், 20 நிமிஷம், 30 நிமிஷம் ஆச்சு. ஆனா அந்த பூட்ல ஒரு சின்ன அசைவை கூட அவரால கொண்டு வர முடியல. ஃபர்ஸ்ட் டைமா ஹவுதினியோட நெத்தியில வேர்வை துளிக்க ஆரம்பிக்குது. அவரோட அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிக்குது.
ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அவர் மனசுல இருந்த அந்த சின்ன சந்தேகம் ஒரு பெரிய பயமா உருவெடுத்துருச்சு. அவர் மனசுக்குள்ள ஒரே கேள்விதான், ஒருவேளை இந்த பூட்டை மனுஷனால திறக்கவே முடியாத மாதிரி டிசைன் பண்ணிட்டாங்களோ? ஒருவேளை இதுதான் நம்மளோட கடைசி ஷூவா இருக்குமோ? இப்படி அவரோட எண்ணம் முழுக்க அந்த பிரச்சனைய சுத்தியே வர ஆரம்பிச்சது. சொல்யூஷனை தேடுறதை விட்டுட்டு அந்த பிரச்சனை எவ்ளோ பெருசு, எவ்ளோ கஷ்டம்னு அதையே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பிரச்சனையே அவரை முழுசா ஆக்கிரமிச்சிருச்சு.
2 மணி நேரம் முடிஞ்சு போச்சு. ஹவுதினி மனசளவுலயும் சரி உடம்பளவுலயும் சரி டோட்டலா சோர்ந்து போயிட்டாரு. வேர்த்து விறுவிறுத்து பயத்துல நடுங்கிக்கிட்டு அவரோட உலகமே அந்த சின்ன ரூம்குள்ள சுருங்கி போன மாதிரி ஃபீல் பண்ணாரு. இனிமே முடியாது அப்படின்னு தனக்குத்தானே சொல்லிக்கிட்டு எல்லா நம்பிக்கையும் இழந்தவரா விரக்தியோட உச்சத்துல போய் அந்த இரும்பு கதவு மேல அப்படியே சாஞ்சாரு.
அவர் சாஞ்ச அடுத்த செகண்ட் அந்த பெரிய இரும்பு கதவு எந்த சத்தமும் இல்லாம மெதுவா திறந்துருச்சு. ஹவுதினிக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே ஷாக் ஆகி நின்னுட்டாரு. அசலான விஷயம் என்னன்னா, அந்த கதவு பூட்டப்படவே இல்ல. ஆமாங்க, அவரை உள்ள வச்சு தாழ்பால் தான் போட்டாங்களே தவிர அந்த ஸ்பெஷல் பூட்டை போட்டு பூட்டவே இல்ல. அது ஆரம்பத்திலிருந்தே திறந்தே தான் இருந்திருக்கு.
அப்போ ஹவுதினிய 2 மணி நேரம் அந்த ரூம்குள்ளேயே வச்சிருந்தது எது? அந்த இரும்பு கதவா? இல்ல அங்க இல்லாத அந்த பூட்டா? இல்ல, அவரை சிற வச்சது அவர் மனசுக்குள்ள அவரே உருவாக்கிக்கிட்ட ஒரு பூட்டு. அந்த பூட்டோட பேரு தான் பயம். இந்த பூட்டை நம்மளால திறக்கவே முடியாதுன்னு அவர் மனசுல எழுந்த அந்த ஒரு எண்ணம் தான் அவரை 2 மணி நேரம் அங்கேயே முடக்கி போட்டுச்சு. இது வெறும் ஹவுதினியோட கதை மட்டும் இல்லைங்க, இது நம்ம ஒவ்வொருத்தரோட கதையும் கூட. நம்ம லைஃப்லயும் இதே தான் நடக்குது. ஐயோ, போன எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டோமே, இந்த தடவையும் அப்படி ஆயிடுமோங்கிறது கடந்த காலத்தை பத்தின பயம். கல்யாணம் ஆனா லைஃப் நல்லா இருக்குமா, பசங்க நல்லபடியா வருவாங்களாங்கிறது எதிர்காலத்தை பத்தின பயம். உண்மை சொன்னா இந்த ரெண்டுமே இப்போ நம்ம கையில இல்ல. ஆனா நம்ம மனசு ஒரு டைம் மிஷின் மாதிரி பாஸ்டுக்கும் ஃபியூச்சருக்கும் போயிட்டு போயிட்டு வந்து இல்லாத பிரச்சனைகளுக்கு உயிர் கொடுத்து நம்மள நிகழ்காலத்துல, அதாவது இப்போ நிம்மதியா வாழ விடாம தடுக்குது.
இங்க பாருங்க, எவ்வளவு ஒரு ஆழமான வரி. தேவைப்படுவதற்கு முன்பே துன்பப்படுபவன் தேவைக்கு அதிகமாகவே துன்பப்படுகிறான். இதைத்தான் நாம இன்னைக்கு ஓவர் திங்கிங்னு சொல்றோம். ஒரு சின்ன பிரச்சனையை நம்ம மனசுல போட்டு அதை ஊதி ஊதி ஒரு பூதம் மாதிரி பெருசாக்கிடுறோம். அந்த பூதம் நம்மள தாக்குறதுக்கு முன்னாடியே அதை நினைச்சு நினைச்சே நம்ம பாதி பலத்தை இழந்துடுறோம். தேவைக்கு அதிகமான வலிய நாமளே நமக்கே கொடுத்துக்கிறோம்.
சரி, இப்ப பிரச்சனை என்னன்னு நமக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு. இந்த பயங்கிறது நாமளே நமக்குள்ள உருவாக்கிக்கிற ஒரு பூட்டு. அப்போ அந்த பூட்டை திறக்கிற சாவியும் கண்டிப்பா நம்ம கிட்ட தானே இருக்கணும். ஆமா, நிச்சயமா நம்ம கிட்ட தான் இருக்கு. அந்த மேஜிக்கல் கீஸ் என்னென்னு இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. முதல் சாவி, அமைதி. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு ஆழமான கிணத்துல தவறி விழுந்துட்டீங்க. உங்களுக்கு நீச்சல் தெரியாது. அந்த நேரத்துல ஐயோ காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டு கையையும் காலையும் வேகமா அடிச்சு என்ன ஆகும்? இருக்கிற கொஞ்ச நஞ்ச சக்தியும் சீக்கிரமா தீர்ந்து ஈஸியா மூழ்கிடுவீங்க. ஆனா அதுவே நீங்க பதட்டப்படாம அமைதியா உடம்ப லேசா வச்சுக்கிட்டா தண்ணி உங்களை தாங்கி பிடிக்கும். மிதக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மெதுவா யோசிச்சு கரை சேர ஒரு வழியே கண்டுபிடிக்கலாம். நம்ம வாழ்க்கையில வர பிரச்சனைகளும் இதே மாதிரி தான். பீதி, அதாவது பேனிக் ஆகிறது உங்களை மூழ்கடிச்சிடும். ஆனா அமைதியா இருந்தா யோசிக்கிறதுக்கு டைம் கிடைக்கும். ரெண்டாவது சாவி ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதுதான் செயல், அதாவது ஆக்ஷன். யோசிச்சு யோசிச்சே ஒரு மூலையில உட்கார்ந்திருந்தா அந்த பயம் ஒரு சிலந்தி வலை மாதிரி நம்மள சுத்தி வளைச்சிரும். ஆனா அந்த பிரச்சனையை நோக்கி ஒரே ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்து வச்சா கூட போதும், அந்த மொத்த வலையும் கிழிய ஆரம்பிச்சிரும். உதாரணத்துக்கு, நாளைக்கு இன்டர்வியூன்னு பயமா இருக்கா? அதை பத்தியே யோசிக்காம உங்க சர்டிபிகேட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஃபைல் பண்ணுங்க. அதுதான் முதல் படி. அந்த ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சு பாருங்க, பாதி பயம் பறந்து போயிடும்.
இப்போ நாம பார்க்க போறது ஒரு கற்பனை கதை இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல நடந்த ஒரு உண்மையான வரலாறு. விடாமுயற்சிக்கும் நம்பிக்கைக்கும் ஒரு வாழும் உதாரணமா இருக்கிற டாக்டர் பர்வீன் சுல்தானா அவங்களோட கதை. அவங்க அம்மா சொன்ன இந்த ஒரு வரிக்கு பின்னாடி ஒரு பெரிய போராட்டத்தோட சரித்திரமே இருக்கு. டாக்டர் பர்வீன் சுல்தானா பிறந்தப்ப பொம்பளை புள்ள, அதுவும் கருப்பா பிறந்துட்டான்ற ஒரே காரணத்துக்காக அவங்களோட சொந்த அப்பாவே குழந்தைய பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. என்ன ஒரு கொடுமை பாருங்க. குழந்தை பிறந்த 3வது நாளே கையில ஒரே ஒரு ரூபாயை மட்டும் கொடுத்து அந்த பச்சை மண்ணை மடியில கட்டிக்கிட்டு அந்த தாயை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அந்த அம்மாவோட மனநிலையை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
யாருமே ஆதரவுக்கு இல்லாம அந்த அம்மா ஒரு ரிக்ஷால தான் தன்னோட குழந்தையோட போயிட்டு இருக்காங்க. கண்ணு முன்னாடி வாழ்க்கை ஒரு பெரிய கேள்விக்குறியா நிக்குது. மடியில இருக்கிற குழந்தையோட முகத்தை பார்க்க கூட அவங்களுக்கு சக்தி இல்ல. தன்னோட பழைய சேலையிலிருந்து வெளியே தொங்கிட்டு இருந்த அந்த குழந்தையோட சின்னஞ்சிறிய இளஞ்சிவப்பு பாதங்களை மட்டும்தான் அவங்க பார்த்துட்டு வராங்க. அந்த சின்ன பாதங்கள் எவ்வளோ பெரிய போராட்டத்தை நோக்கி போகுதுன்னு அந்த தாய்க்கு மட்டும்தான் தெரியும்.
பல வருஷத்துக்கு அப்புறம் டாக்டர் பர்வீன் சுல்தானா ஒரு பெரிய பேச்சாளரா தன்னோட முத இன்டர்நேஷனல் ஃபிளைட்டுக்காக ஏர்போர்ட் போறாங்க. அவங்கள வழி அனுப்ப வந்த அவங்க அம்மா அந்த பழைய சம்பவத்தை ஞாபகப்படுத்தி இப்படி சொன்னாங்க. அன்னைக்கு ரிக்ஷாவில இருந்து அனாதையா தொங்கிட்டு இருந்த அந்த இளஞ்சிவப்பு பாதம் தான் இன்னைக்கு ஷூ போட்டுக்கிட்டு உலகத்தையே சுத்தி வர ஃபிளைட் ஏற போகுது. அந்த வார்த்தைகள்ல இருந்தது வெறும் பெருமை மட்டும் இல்ல, பல வருஷ வழி, போராட்டம், அவமானம், இது எல்லாத்துக்கும் கிடைச்ச ஒரு பதிலடி. இதுதாங்க நம்பிக்கை. இதுதான் விடாமுயற்சியோட பவர். நம்ம மனசும் ஒரு வகையில தண்ணி மாதிரி தான். நாம கோவமா இல்ல பதட்டமா இருக்கும்போது நம்ம மனசு கொதிக்கிற தண்ணி மாதிரி கொந்தளிக்கும். அப்படி கொந்தளிக்கிற தண்ணியில நம்ம முகத்தை பார்க்க முடியுமா? முடியாதில்ல. அதே மாதிரி கொந்தளிக்கிற மனசுல பிரச்சனைய பார்த்தா அது இன்னும் பெருசா தான் தெரியும், குழப்பமா தான் தெரியும். ஆனா மனசை அமைதிப்படுத்தினா அந்த தண்ணி தெளிஞ்சிரும். அப்போ பிரச்சனை என்ன, அதுக்கு தீர்வு என்னன்னு ஒரு கண்ணாடி மாதிரி நமக்கு பளிச்சுன்னு தெரியும். பயமில்லாத ஒரு வாழ்க்கைய வாழ சில முக்கியமான விஷயங்களை நாம எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கணும். முதல்ல, நீங்க எப்பவும் பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா செஞ்ச தப்பையே திரும்ப திரும்ப செய்யாதீங்க. அடுத்து, உங்க எண்ணங்களை நீங்க மாத்தும் போது உங்களை சுத்தி இருக்கிற உலகமும் மாற ஆரம்பிக்கும். உங்க செயல்கள் தான் உங்க விதியை தீர்மானிக்கிற உரைக்கல். கடைசியா ரொம்ப முக்கியமா ஒண்ணு, நீங்க எதை ஆழமா தேடுறீங்களோ அது உங்களை தேடி வரும். அதனால பயத்தை தேடாதீங்க, தீர்வுகளை தேடுங்க. வழிகள் தானா பிறக்கும்.
நீங்க ஏழ்மையில பிறந்திருக்கலாம், படிப்புல பின்தங்கி இருக்கலாம், இல்ல பல தடவை தோத்து போயிருக்கலாம். அது எல்லாம் உங்களோட கடந்த காலம், உங்களோட சரித்திரம். ஆனா அதுதான் உங்களோட எதிர்காலத்துக்கான முடிவுரையா இருக்கணும்னு அவசியம் இல்ல. உங்க வாழ்க்கையோட அடுத்த அத்தியாயத்தை எழுத போற பேனா உங்க கையில தான் இருக்கு. அந்த சூழ்நிலையிலிருந்து மீண்டு வர சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்கு.
பொதுவா விதிதான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுதுன்னு நாம நினைப்போம். ஆனா உங்க உறுதியையும் உங்க உழைப்பையும் பார்த்து அந்த பிரபஞ்சமே ஆச்சரியப்படணும். அந்த அளவுக்கு உங்க செயல்பாடு இருக்கணும். அப்போ உங்க விதியை படைச்சவனே உங்ககிட்ட வந்து சொல்லு உனக்கு என்ன வேணும்னு கேட்கிற அளவுக்கு உங்க தீர்மானம் இருக்கணும். வாழ்க்கைங்கிறது பயந்து பயந்து வாழ்றதுக்காக நமக்கு கிடைக்கல, அது ஒரு கொண்டாட்டம். சந்தோஷமா இருக்க பெரிய பெரிய காரணமெல்லாம் தேவையே இல்லைங்க. காலையில பாக்குற சூரிய உதயம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுற 2 நிமிஷம், சூடா குடிக்கிற ஒரு கப் டீ, இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் கொண்டாட ஆரம்பிச்சா வாழ்க்கை முழுசும் ஒரு திருவிழா மாதிரி ஆகிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹவுதீனியோட சிறைக்கதவு பூட்டப்படவே இல்லை. டாக்டர் பர்வீன் சுல்தானாவோட சூழ்நிலை ஒரு நிரந்தரமான ஜெயில் கிடையாது. அதே மாதிரி உங்க முன்னாடி இருக்கிற தடைகளும் நிரந்தரம் இல்ல. அது எல்லாமே உங்க மனசுல நீங்களே போட்ட பூட்டு தான். அந்த பூட்டை திறக்கிற சாவி உங்ககிட்ட தான் இருக்கு. இப்போ உங்க சிறகுகளை விரிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இந்த வாழ்க்கைய உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க தயாரா?
இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். உங்களை சுத்தி இருக்கிற நம்ம நண்பர்கள், உறவினர்கள்ல கூட நிறைய பேரு இதே மாதிரி ஒரு கண்ணுக்கு தெரியாத ஜெயில்ல சிக்கி தவிக்கலாம். அவங்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை தேவைப்படலாம். நம்ம கதவும் பூட்டப்படலைங்கிற உண்மைய யாராவது சொல்ல மாட்டாங்களான்னு அவங்க ஏங்கிக்கிட்டு இருக்கலாம். அதனால தயங்காம இந்த பதிவை உங்க கான்டாக்ட்ஸ்ல இருக்கிற எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஒரு ஷேர் யாருக்கோ ஒரு புது வாழ்க்கையை திருப்பி கொடுக்கறதுக்கு காரணமா இருக்கலாம். நன்றி.